ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க கூடாது, மொட்டு கட்சியானது தனியான ஒரு வேட்பாளரை இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே களமிறக்க வேண்டும் என்று மொட்டு கட்சியினுடைய அரசியல் குழு கூட்டம் எடுத்த தீர்மானத்தின் பின்னர் நேற்று மாலை ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற ஆளும் கட்சி குழு கூட்டத்தின் போது 92 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவாக இருக்க போவதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்திதான் நேற்றும் என்றும் பேசுபொருளாக இருக்கின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது. நேற்று மாலை இடம்பெற்ற ஆளும் கட்சியினுடைய குழு கூட்டத்தின் போது இந்த யோசனையை ரமேஷ் பத்திரன கொண்டு வந்திருக்கிறார். இதனை SP Dissanayake ஆமோதித்திருக்கிறார். இதன் அடிப்படையில் நேற்று 92 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணிலுக்கு இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே தங்களுடைய ஆதரவை தெரிவிப்பதாக சொல்லி இருக்கின்றார்கள். இவர்களுடைய ஆதரவின் பின்னர் எதிர்க்கட்சிகள் இந்த விடயத்தை விமர்சித்து வருகிறார்கள். காரணம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி ஆக்குவதற்கு பாராளுமன்றத்திலே அவருக்கு 134 பேர் ஆதரவளித்தார்கள். இப்போது பாராளுமன்றத்திலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு 92 பேர் தான் ஆதரவாக இருக்கிறார்கள். எனவே ஜனாதிபதி ரணிலினுடைய ஆதரவு என்பது குறைந்திருக்கிறது என்றவாறு பல விமர்சனங்களை எதிர்க்கட்சிகள் சொல்லி வருகின்றனர். நேற்று மாலை இடம்பெற்ற ஆளும் கட்சி குழு கூட்டத்தில் மொட்டு கட்சியினுடைய அரசியல் குழு கூட்டத்தில் பங்கு கொண்ட 4-5 எம்பிக்கள் கலந்து கொள்ளவில்லை. மஹிந்த ராஜபக்சவுக்கு இந்த கூட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தாலும் மஹிந்த ராஜபக்ச இந்த கூட்டத்துக்கு சமூகம் அளிக்கவில்லை. இருந்தாலும் பவித்ரா வன்னியாராச்சி இந்த கூட்டத்திற்கு வந்திருந்தார். நேற்றைய ஆளும் கட்சி கூட்டத்தில் 92 பேர் ரணிலுக்கு ஆதரவாக இருந்த போதிலும் பாராளுமன்றத்திலே 115 பேர் ரணிலுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்று லான்சா வீராப்பு பேச்சுக்களை பேசுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. மீதமானவர்கள் இன்றோ நாளையோ அல்லது நாளை மறுதினமோ எங்களோடு இணைவார்கள் என்ற பேச்சையெல்லாம் லான்சா பேசிக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. நேற்று ஆளும் கட்சி கூட்டத்தின் பின்னர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி ரணிலிடம் சென்று, நான் மஹிந்தவை சந்தித்து மொட்டு கட்சியின் உறுப்புரிமையை ராஜினாமா செய்கின்றேன் என்ற கடிதத்தை அவரிடம் கொடுக்கவா என்று கேட்டிருக்கிறாராம். அதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க I made என்று கேட்டிருக்கிறாராம். நீங்கள் ராஜினாமா செய்தால் இன்னும் சில நாட்களில் அந்த இடத்துக்கு இன்னொருவர் நியமிக்கப்படுவார் என்று இதன் போது பதிலளித்திருக்கிறாராம். இதை பார்த்து கொண்டிருந்த அங்கிருந்த இன்னும் ஒரு அமைச்சர், மொட்டு கட்சி எங்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்குள் ஜனாதிபதி தேர்தலே முடிந்துவிடும், எனவே யாரும் எது தொடர்பிலே குழப்பமடைய தேவையில்லை என்று அந்த அமைச்சர் சொல்லி இருக்கிறாராம். இதற்கிடையில் மொட்டு கட்சி எடுத்த தீர்மானத்துக்கு எதிராக ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் வகிக்கின்ற பதவிகள் எல்லாம் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை நாமல் ராஜபக்ச, சாகர காரியவசம், பெசில் ராஜபக்ச ஆகியோர் தீர்மானித்திருப்பதாக தெரிகிறது. இது குறித்தான முதற்கட்ட வேலைகளிலும் இவர்கள் இறங்கி இருப்பதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் ரணில் ராஜபக்சாக்களுக்கு இடையிலான இந்த மோதல் குறித்து பலரும் பல சந்தேகங்களை எழுப்பி வருகின்றனர். குறிப்பாக நேற்றைய ஊடக சந்திப்பின் போது உதய கம்மன்பில சொல்லிய ஒரு விடயம்தான், ரணிலும் ராஜபக்சாக்களும் இப்படி மோதிக்கொண்டிருப்பது அவர்களுடைய திட்டம்தான். பலவீனமாக இருக்கின்ற ரணிலை பலப்படுத்துவதற்காகத்தான் ராஜபக்சாக்கள் இவ்வாறான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்று உதய கம்மன்பில நேற்றைய ஊடக சந்திப்பின் போதும் சொல்லியிருந்தார். இதற்கிடையில் ஜனாதிபதி தேர்தல் என்பது நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே கடந்த சில தினங்களாகவே எல்லா மக்களுடைய பார்வை என்பதும் மொட்டு கட்சியின் பக்கம்தான் இருந்தது. இது குறித்தும் நாங்கள் ஏற்கனவே வீடியோக்களிலே சொல்லி இருந்தோம். கடந்த 29ஆம் தேதி மொட்டு கட்சியினுடைய அரசியல் குழு கூட்டத்திலே நடந்த இன்னும் ஒரு சம்பவத்தை தான் நாங்கள் இந்த வீடியோவிலேயும் பேச இருக்கிறோம். மொட்டு கட்சியை பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய அரசியல் குழுவில் மொத்தமாக 82 பேர் இருக்கிறார்கள். கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் மொட்டு கட்சியினுடைய அரசியல் யாப்பில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த யோசனையை பெசில் ராஜபக்ச முன்வைத்திருக்கிறார். இந்த திருத்தத்தின் அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 20 பேர் இந்த அரசியல் குழுவில் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் தான் கடந்த 29ஆம் தேதி இவர்களுடைய கூட்டம் என்பது நடந்திருக்கிறது. இந்த கூட்டத்தின் போது மொட்டு கட்சியினுடைய செயலாளர் சாகர காரியவசம் தான் மொட்டு கட்சி ஒரு தனியான வேட்பாளரை இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே இறக்க வேண்டும் என்கின்ற அந்த யோசனையை முன்வைத்திருக்கிறார். இந்த யோசனை முன்வைத்ததன் பின்னர் முதலாவதாக எழுந்து இந்த யோசனைக்காக பதில் கொடுத்தவர் தான் எஸ்பி திசாநாயக்க. எஸ்பி திசாநாயக்க சொல்லுகின்ற போதும் இது வரவேற்க வேண்டிய ஒரு யோசனை, இந்த யோசனைக்கு ஒன்றல்ல இரண்டல்ல 1000 தடவைகள் நாங்கள் சம்மதிக்கிறோம் என்று சொன்னதும் அங்கிருந்த அனைவரும் கைதட்டி ஆரவாரமாக கரகோஷங்களை எழுப்பி இருந்தார்களாம். அதன் பிறகு தொடர்ந்தும் பேசத் தொடங்கிய எஸ்பி திசாநாயக்க, நாங்கள் வெற்றி பெற்றாலும் நாட்டின் நலனுக்காக இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி ரணிலுக்கு எங்களுடைய ஆதரவை நாங்கள் வழங்க வேண்டும், அவர்தான் எங்கள் கட்சியையும் எங்கள் கட்சிக்காரர்களையும் காப்பாற்றிய ஒருவர் என்று சொல்லி இருக்கிறாராம். இதை கேட்ட ஜோன்சன் பெர்னாண்டோ, இது என்ன பைத்தியக்காரத்தனம், யாரை பற்றியும் இங்கு புகழ வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னாராம். ஜோன்சன் பெர்னாண்டோவினுடைய இந்த கதையை கேட்ட பிரசன்ன ரணதுங்கவும் மஹிந்தானந்தா அலுத்கமையும் அவருக்கு எதிராக எழும்பி பேச தொடங்கி இருக்கிறார்களாம். அவர் ஏன் தன்னுடைய கருத்தை சொல்ல முடியாது, இங்கு எல்லோரும் அவர்களுடைய கருத்துக்களை சொல்ல முடியும், முடிந்தால் நாங்களும் எங்களுடைய கருத்தை இந்த இடத்திலே சொல்லுவோம் என்று ஜோன்சன் பெர்னாண்டோவுக்கு பிரசன்ன ரணதுங்க பதிலளித்திருக்கிறாராம். அதன் பிறகு எழுந்த மஹிந்தானந்தா, இங்கு யாரும் பேசக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை என்ற தொனியில் உரத்த குரலிலே பேசியிருக்கிறாராம். அதன் பிறகு ஜோன்சன் பெர்னாண்டோவுக்கு எதிராக காஞ்சன விஜயசேகர, ரமேஷ் பத்திரன, கோகிலா, சனத் ஆகியோர் அவருக்கு எதிராக எழுந்து நின்று பேசினார்களாம். இதன் போது ஒரு சலசலப்பு இங்கு ஏற்பட்டிருக்கிறது. அதன் பிறகு வாக்கெடுப்பு நடந்திருக்கிறது. அந்த வாக்கெடுப்பில் சாகர காரியவசம் சொன்ன விடயம், மொட்டுக்கட்சி தனி வேட்பாளரை நிறுத்துவதற்கு விருப்பம் தெரிவிப்பவர்கள் தங்களுடைய கையை உயர்த்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
அப்போது யாருமே தங்களுடைய கையை உயர்த்தவில்லை. எதிரானவர்கள் தங்களுடைய கையை உயர்த்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதன் போது 11 பேர் அதற்கு எதிராக தங்களுடைய கையை உயர்த்திருக்கிறார்கள். இருந்தாலும் அதன் பிறகு மொட்டு கட்சி தனியான வேட்பாளர் நிறுத்த வேண்டும் என்கின்ற தீர்மானம் தான் எடுக்கப்பட்டிருந்தது. இது இப்படி இருக்கின்ற போது இன்று நெலும் மாவத்தையிலே நடந்த ஒரு நிகழ்வின் பின்னர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது நாமல் ராஜபக்ச கூறிய ஒரு விடயம் தான், இப்போது ஜனாதிபதி ரணிலுக்கு ஒரு பெரும் தடை நீக்கப்பட்டிருக்கிறது. இப்போது தாராளமாக ரிஷாட் பதியுதீன், ஹக்கீம் ஆகியோரை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவரின் பக்கம் சேர்த்துக் கொள்ளலாம். அவர்களுக்கு இருந்த ஒரே தடை நாங்கள் தான், ராஜபக்சாக்கள் தான். இப்போது அந்த தடையும் இல்லாமல் போயிருக்கிறது என்ற ஒரு கருத்தையும் நாமல் ராஜபக்ஷ இன்றைய ஊடக சந்திப்பின் போது பேசியிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இதற்கிடையிலேயே Tamil லீடர் இணையதளத்தில் ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதில் தான் முஸ்லிம் காங்கிரஸ் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலை ரணிலுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்று கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பெரும்பாலானவர்கள் முஸ்லிம் காங்கிரசுக்கு அழுத்தம் கொடுத்து வருவதாக தெரிகின்றது. இருந்தாலும் முஸ்லிம் காங்கிரஸ் இதுவரை யாருக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்கின்ற அந்த தீர்மானத்தை இன்னும் எடுக்கவில்லை. இவர்களுடைய உயர்பீடம் என்பது இன்னும் சில தினங்களில் இது தொடர்பாக கூடி ஒரு முடிவை எடுக்கப் போவதாகவும் சொல்லப்படுகின்றது. இதற்கிடையில் எதிர்வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி ஐக்கிய மக்கள் சக்தி எல்லா Tamil முஸ்லிம் கட்சிகளை சேர்த்து ஒரு பெரும் கூட்டணிக்கான ஒரு கூட்டணி ஒப்பந்தத்தை செய்ய இருக்கிறது. ஆனால் இப்போதைய நிலவரப்படி ரவுஃப் ஹக்கீம், ரிஷாட் பதியுதீன் ஆகியோர் யாரினுடைய பக்கம் இருக்க போகிறார்கள் என்கின்ற தீர்மானத்தை இன்னும் அறிவிக்கவில்லை. அவர்களுடைய கட்சி கூடி இன்னும் அந்த முடிவை தெரிவிக்கவும் இல்லை. எதிர்காலத்தில் இவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பார்களா அல்லது சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிப்பார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கிறது.